வணக்கம் மக்களே. இந்த டிட்வா புயல் இந்த டிட்வா புயலோட தாக்கத்தால் எங்கள் ஊரில் மழை பெய்யுது, பெய்யலை, ரெண்டும் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் பெய்யுது, பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே விட்டு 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 தூறிக்கிட்டே இருக்குது. உங்கள் ஊரெல்லாம் எப்படி பெய்யுது என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். இந்த டிட்வா புயலால் பார்த்தீங்கன்னா இலங்கையில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. வானிலை ஆய்வு மைய அறிஞர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. பாதிப்பு தான் ஏற்படும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கே இலங்கையை புரட்டி போட்டுருச்சு. இலங்கையில் மக்கள் இயல்பு நிலையில் இருக்க முடியாத அளவுக்கு மாற்றி விட்டுருச்சு இந்த புயல் காரணமாக. நிறைய உயிரிழப்புகள், கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே இறந்துறதாகவும் சொல்கிறாங்க. நிறைய பேர்த்த காணோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இதுன்னு அதெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். இந்த புயல் அங்கே அப்படியே புரட்டி போட்டு தமிழகத்தை நோக்கி வந்துருச்சு. வந்து இப்போ வந்து பக்கமாக கரையை கடக்க போகுது அப்படின்னு வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பாதிப்புன்னு சொன்னதுக்கே, இலங்கையில் பாதிப்புன்னு சொன்னதுக்கே புரட்டி போட்டு வந்துருச்சு. இங்கே புயல் ஒரு வேளை நம்ம டெல்டா மாவட்டம் பகுதியில் தான் எழுபத்தஞ்சு சதவீதம் கரையை கடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருவேளை டெல்டா மாவட்ட பகுதியில் இந்த புயல் கரையை கடந்தால் எந்த அளவுக்கு கோரதாண்டம் ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் அரசாங்கம் எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க, எப்படிலாம் மீட்பு பணியை மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது இயற்கையின் கோரதாண்டவம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த மக்களை வந்து பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்வது, அப்புறம் அவங்களுக்கு அந்த சாப்பாடு, தண்ணி வசதி, அப்புறம் வந்து மற்ற இதர வசதிகள்லாம் செய்து கொடுக்குறதுலாம் எந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அனைத்தும் தயாராக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த புயல் கரையை கடக்கிறது பிரச்சனை இல்லை, கோரதாண்டம் ஆடப்போகுதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கிறத தாண்டி ஞாயிற்றுக்கிழமையில கரையை கடக்க போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப வந்து இதாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, புயலே அடித்தாலும் சரி, மழையே வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையாக நான் வெளியில் எங்கேயாவது போக போகிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிக்குவாங்க. அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இந்த புயலின் தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரியாக நமக்கு தெரியல. அதனால் வந்து கொஞ்சம்லாம் அமைதியாக வீட்டிலே இருங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கும். அதுவும் இந்த கடலோர மாவட்டங்களில் இருக்க மக்கள் கொஞ்சம் இதாக இருங்க. அரசாங்கம் எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குதோ அதே போல் நம்ம மக்கள் நாமளும் வந்து முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கிறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கேயும் கொஞ்சம் வெளியே போகாது இருங்க, அப்படி அப்படி இருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெழுகுவர்த்தி இதுமாரி பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. கரண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மழை எப்படி உங்கள் ஊரில் பெய்யுதா என்ன ஏதுங்கிறத கீழே கமெண்ட்ஸாக சொல்லிட்டு போங்க மக்களே. சேஃபாக இருங்க.